ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா malliக்கு வந்து ஒரு சரியான கட்டம் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, malli வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில் வர காரணமே விஜய் தான். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு malliயும் விஜயும் சேரணுங்கிறதுக்காக டேப்லெட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பாக சொன்னதே ராஜி தான். ஸோ அதை நம்பி விஜய் வந்து malliயை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க. அதுக்காக சாமி கிட்ட எல்லாம் வந்து திட்டிட்டு அண்ட் then அங்கே உட்காந்துட்டு பேகை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் அன்னபூர்ணி அம்மாவும் வராங்க. என்ன malli, பெரிய குடும்பத்து பொண்ணு, விஜய் ஃபேமிலி பொண்ணு, நீங்கள் வந்து உட்காந்துட்டு இருந்தால் பார்க்குறவங்க இதையும் வந்து தப்பாக நினைப்பாங்க. விஜயோட மனைவி வந்து அவங்க வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, நான் டிசைட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், நான் திரும்ப போக மாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திரும்பவும் வந்து விஜய் கால் பண்ணுறதுக்கான சூழ்நிலை தான் வந்திருக்கு. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்திருக்காங்க. அண்ட் then வெண்பா கிட்ட பேசுகிறாங்க. வெண்பா வந்து கண்டிப்பாக malli அம்மா கூட தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க போல. அதனால விஜயும் வந்து கால் பண்ணுறதுக்கு ஃபோன் எடுக்கிறாரு. malli வந்து கோயிலில் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க பெரியம்மா கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து malli வந்து விஜய் ஃபோன் கா கால் பண்ணாரு அப்படின்னா எடுக்கக்கூடாது. சப்போஸ் எடுத்து பேசுனா கூட விஜய் வந்து வீட்டுக்கு வான்னு சொன்னாலும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி தருணம் தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. அவங்களுக்கு அது எத்தனையோ அடிகள் வந்து malli வந்து விஜய் கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து இவங்க திருப்பி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா வியூவர்ஸுமே எதிர்பார்க்குறாங்க. அது கூடிய விரைவிலே நடக்கும். அப்புறம் கம்மிங் எபிசோடில் அதுதான் காமிக்க இருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ராஜி ஜ ரஞ்சிதா வந்துட்டு நடிக்கிறாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கண்டிப்பாக தெரியணும். அது தெரிய வந்தால் மட்டும்தான் malliயோட அருமை புரியும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்படியும் வந்து அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு வரல அப்படின்னா ராஜி ரஞ்சிதா பண்ணுறது எப்படியாவது விஜய்க்கு தெரிய வரதா செய்யும். வெண்பா வந்து அவங்க கண் கண்டுக்கிறதே கிடையாது. அவளோட ஹோம்ஒர்க்லேருந்து அவள் சாப்பிட வைக்கிறதுலேருந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து பெருசாக வந்து டேக் கேர் பண்ணுறதில்ல அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் விஜய் வந்து malliயை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு பார்ப்பாரு. ஸோ அப்படி ஒன்ஸ் அவங்க வந்து மனசே மாறி போய் malli போய் நின்னாலும் malli வந்து உடனடியாக வரக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரோட விருப்பமும் கூட. நான் அப்படி தான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial updateோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.